இந்தியா பாகிஸ்தான் போர், பதில் தாக்குதல் செய்ய வேண்டும், கோபம் வருகிறது, இப்படியுமா செய்வார்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அந்த போரை வெற்றிகரமாக செய்ய வேண்டியதையும் செய்து தனக்கு சாதகமாக இந்தியா முடித்துக் கொண்டு விட்டது. ஒரு மிகப்பெரிய படத்தின் வெளியீட்டு விழா குறித்து அன்பின் மிகுதியில் வெளிவந்த ஒரு வார்த்தை செய்த விபரீதங்கள். தந்தைதான் மகன்தான் ஒன்றாக வளர்த்தார்கள் தான், இப்படியா வெளியில் பேசிக் கொள்வார்கள்? எவ்வளவு சிரமங்களை அந்த கட்சிக்கும் அந்த இனத்திற்கும் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஒரு மிகப்பெரிய வெற்றி, பல ஆண்டுகளுக்கு பிறகு கிடைத்த வெற்றி, லட்சக்கணக்கான மக்கள் கூடுகிறார்கள். உணர்வு அதிகமானால் என்ன நடக்கும்? என்னென்னவோ நடக்கும், உயிர்களா போகும், போயிற்று. ஆக இவை எல்லாவற்றிலும் இருக்கிற ஒரு பொதுத்தன்மை உணர்வு மிகுந்த நேரங்கள், உணர்வை கட்டுப்படுத்த முடியாத நேரங்கள். ஆக தன்னை நிர்வகித்தல் என்கிற ஒன்று மட்டும் அந்த சமயத்தில் சரியாக நடந்திருந்தால் இந்த விபரீதங்களை தவிர்த்திருக்கலாம், வெற்றி பெற்றிருக்கலாம். தன்னை அறிந்தால், உன்னை அறிந்தால் நீங்கள் வெற்றி பெற்றுவிட முடியும். அது குறித்த ஒரு முழு நாள் பயிற்சி செல்ஃப் மேனேஜ்மெண்ட் Chennai யிலேயே தியாகராய நகரில் அது குறித்து பல புத்தகங்கள் எழுதிய சோமவல்லியப்பனோடு ஒரு முழு நாள் முழுக்க கலந்து பேசி புரிந்து கொள்ளும் வாய்ப்பு. வாருங்கள்.